என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் எஸ்ஆர்எஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள் நாடு முழுவதும் பரபரப்பாக போயிட்டு இருக்கிற சூழலில் congress கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பாஜக ஆட்சியில் நீதி கிடைக்காதவர்களுக்கு நீதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் பல்வேறு திட்டங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது குறிப்பிடும்படியாக நீட் தேர்வு மாநிலங்கள் விருப்பப்படி தேர்வு நடத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது அது மட்டுமல்ல, தேசிய கல்விக் கொள்கை அதையும் மாநிலங்கள் விருப்பப்படி அதை நிர்வகித்துக் கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு. மாதம் எட்டாயிரம் ரூபாய் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கிற பெண்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் இது போன்ற திட்டங்கள் இருக்குது. இன்னும் குறிப்பிடும்படியான சிறப்பம்சம் என்னென்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்படும் அப்படிங்கிற சிறப்பம்சமும் அதில் இருக்குது. இந்த தேர்தல் அறிக்கை சாத்தியம் அப்படின்னு பார்க்குறீங்களா நீங்கள்?
இல்ல, congress கட்சியை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை நாங்க எவ்வாறு தயார் செஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய congress கட்சியுடைய தலைவர், முன்னாள் தலைவர், இளம் தலைவர் rahul gandhi அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்ரா. இந்த பாரத் ஜோடோ யாத்ரா என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். க கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, மா மணிப்பூர் முதல் மகாராஷ்டிரா வரைன்ட்டு இரண்டு கட்டமாக நடத்தணும். இப்ப முதல் கட்டத்துல நாங்க பாரத் ஜோடோ யாத்திரை, அதாவது இந்திய ஒற்றுமை பயணம் அப்படின்னு இன்றைக்கு எங்களுடைய rahul gandhi அவர்களால் நடைபயணம் நடைபெற்றது. இப்போ நாங்க என்ன நடைபயணத்துக்கான பேர் வச்சோம்? இந்திய நீதி ஒற்றுமை பயணம். ஏன்னா மக்களுக்கு இங்கு ஏற்படக்கூடிய அநீதிகளுக்கெல்லாம் கேள்வி கேட்கும் வகையில தான் இந்த நீதி பயணம் இருக்க போகுது. இதுக்கு ஒரு கிளியர் நெரேட்டிவ், இந்த கொள்கை, இந்த அஜெண்டா இதுதான் சொல்லிட்டு தான் எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi அவர்கள் தெளிவாக நடைபயணத்தை மேற்கொண்டார். பாத யாத்திரை அருமையா முடிஞ்சிச்சு. இப்ப இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, மணிப்பூரை ஏன் பிக்ஸ் பண்ணோம்? மணிப்பூருடைய விவகாரத்தை பொறுத்தளவு நம்மளுக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட மணிப்பூர்ல டோட்டலா அந்த கவர்மெண்டே ஃபெயிலியர் ஆகி இரு சமூகத்திடையே மிகப்பெரிய தாக்குதல் ஏற்பட்டு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறிபோய் முன்னூறு தேவாலயங்களுக்கு மேல சூறையாடப்பட்டு பல பெண்கள் நிர்வாணமாக நடத்தப்பட்டு இப்படி பல்வேறு குளறுபடிகள் நடந்தோம். இன்றைக்கு பாஜக அரசு அந்த மணிப்பூர் கலவரத்தை குறித்தோ மணிப்பூர் மாநிலத்தில் எது மாதிரியான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளல. இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. நாங்க என்ன கேட்டோம்?
ஆர்டிகல் த்ரீ பிப்டி ஃபைவ் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு சட்டப்படி ஒரு யூனியன் பிரதேசத்துல ஏதாவது லான் ஆர்டர்ல கொலாப்ஸ் ஆச்சுன்னா தானாவே யூனியன் ஆர்டர் வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து தானா முன் முன் வந்து அதுல என்ன பிரச்சனைன்றது தீர்வு காண்றது முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு. இவங்க வந்து முன்னூத்தி ஐம்பத்தஞ்சை பிளேஸ் பண்ணாங்க. பாஜக கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க விவரமா முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு பிளேஸ் பண்ணிட்டாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு இருக்கு article number three five six. இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆர்டிகல் விதி அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு இடத்துல இரு சமுதாயத்துக்கு எதிராக இல்ல இரு கம்யூனிட்டி இரு மதம் சார்ந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டாலோ, ரியாட்ஸ்ன்னு சொல்றோம்ல, மத கலவரமோ சாதி கலவரமோ ஏற்பட்டாலோ, இல்ல வந்து நீதியானது கட்டுக்கடங்காம நீதி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டாலோ, அந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்றதுக்கு நம்மளுடைய ஒன்றிய அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி அந்த article three fifty six mention பண்ணுது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முன்னூத்தி ஐம்பத்தஞ்சை போட்டு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கட்டுக்குள்ள வச்சாங்க ஆர்மியை வச்சு. ஆனா அந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ற முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு விவரமா அவங்க அதை இம்போஸ் பண்ணல. அதை இன்வோக் பண்ணிருந்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட் கலைக்கப்பட்டிருக்கும். அப்ப ஏன் அந்த பைரன் சிங் கவர்மெண்ட் மீது இவர்களுக்கு இவ்வளவு அக்கறை? மக்களுக்கு ஆதரவான இருக்கக்கூடிய அரசின் மீதுதான் ஆளக்கூடிய அரசு கவனம் செலுத்த வேண்டாம். மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசு என்றைக்கும் மக்களால் வெல்லக்கூடிய அரசே இல்ல, மக்களுக்காக ஆளக்கூடிய அரசே இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த கவர்மெண்ட்டை கலைக்கல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அநீதிக்கு ஆதரவு தந்த அரசு தான் பாஜக அரசு என்பதை இது மூலியமாக தெல்ல தெளிவாக தெரிகிறது. பைரன் சிங்க ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் பிரகாரம் அந்த கவர்மெண்ட்டையே கையில் எடுத்து அந்த கவர்மெண்ட்டை நீக்கி இருக்கணும். ஒன்றிய அரசுடைய வேலை இது, அரசியலமைப்பு சட்டம் இது. ஆனா இதை செஞ்சாங்களா? செய்ய மறுத்துட்டாங்க. இப்ப நாங்க என்ன பண்றோம், மேனிபெஸ்டோல எங்களுடைய பாரத் ஜோடோ நீதி பயணம் மூலியமாக எங்களுடைய rahul gandhi இளம் தலைவர் அவர் தெளிவாக அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்களை அறிந்து கொண்டார். அறிந்த பின்பு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு இந்த முறை நாங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க அந்த கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணுவோம். மணி எந்த பெண்களை நிர்வாணப்படுத்தியதோ, எந்த இரு சமுதாயத்துக்கு பிரச்சனை உண்டு செய்யும் வகையில ஆதரவு நிலைப்பாடோடு இருந்ததோ, மத கலவரத்தையும் இன கலவரத்தையும் கைகட்டி பார்த்து கொண்டிருந்ததோ அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுவோம். முன்னூறு தேவாலயங்களை சூறையாடினாங்களே அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுவோம். பதினாறாயிரம் துப்பாக்கிகள் தோட்டாக்களை பறிபோக செஞ்சதே அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுவோம். ஆறாயிரம் வழக்குகள் போட்டோம், இன்றைக்கு வரைக்கும் வழக்குகளுக்கு விசாரணை செய்யாம இருக்கே அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுவோன்றோம். மணிப்பூர் ஒன்ன பத்தி பேசினாலே நம்ம இவ்வளவு பேச வேண்டியது இருக்கு. அப்ப இந்தியால நடைபெற்ற பல கலவரங்கள், மத சார்ந்த கலவரங்கள், இனம் சார்ந்த கலவரங்கள், இது எல்லாத்துக்கும் அநீதிக்கு நீதி தரும் வகையாக செயல்முறை வடிவமாக ஆக்கப்பட்டதுதான் எங்களுடைய congress கட்சியுடைய அறிக்கை.
அதான் அதான் இந்த இந்த அறிக்கை வந்து மாநிலங்களை ஒருங்கிணைத்து போகிறதா தான் அந்த காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை நம்ம பார்க்க முடியுது. இதற்கு முன்பு எமர்ஜென்சி உள்ளிட்ட விவகாரங்களில் விமர்சிக்கப்பட்ட congress பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானது. அதிலெல்லாம் பாடம் கற்றுக்கொண்டதால தான் இன்றைக்கு மாநில சுயாட்சி, மாநிலங்களை அரவணைத்து போகும் நிலைக்கு congress வந்துருச்சுன்னு பார்க்குறீங்களா?
அதாவது மனிதர்கள் வந்து என்றைக்கும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அரசு என்பது இது விதிவிலக்கல்ல, விதிவிலக்கல்ல. மனிதர்கள் தவறு செஞ்சா மனிதர்களால கட்டமைக்கப்பட்டதான அரசு. The humans tendency is to make mistakes. மனிதர்கள் இயல்பாகவே தவறு செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. இது எல்லா அரசாங்கத்துக்கும் தெரியும், எல்லா நீதிமன்றங்களுக்கும் தெரியும், சக மனிதனுக்கே தெரியும். அப்ப எந்தெந்த இடத்துல தவறு செய்யறோன்றது பிரச்சனை இல்லை, அந்த தவறை எவ்வாறு திருத்தி கொண்டு அடுத்த முறை அந்த அரசு சரியான மக்களுக்கு அந்த அரசாட்சியை தருகிறதோ அதே நிலையான அரசாக இருக்க முடியும். இதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. இன்றைக்கு நாங்க மாநிலங்களை எல்லாத்தையும் ஒற்றுமையா வச்சுக்கணும்ன்றது காரணம் என்ன? india என்னும் ஒரு ஒருமித்த நாடை, அதாவது மதர் ஆஃப் டெமோக்ரஸி, ஜனநாயகத்தின் தாயகம்னு சொல்றோமே, அந்த நாடை காப்பாற்ற வேண்டாம். அந்த நாடை, அந்த நாடுடைய ஜனநாயகத்தை, அந்த அந்த நாடுடைய சமூக நீதியை காப்பாற்ற வேண்டாம். அதன் முதல் படியாக தான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில எல்லா மாநிலங்களுக்குமான முன்னுரிமை கொடுத்திருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? இத்தனை நாளா என்ன கேட்டாங்க? நீட்டை கொண்டு வந்தது congress, நீட்டை கொண்டு வந்தது congress, ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது congress. இது எல்லாத்தையும் தவிடு புடியாகும் வகையில எங்களுடைய congress கட்சியோட அகில இந்திய தலைமையும் சரி, rahul gandhi தலைவரும் சரி, எங்களுடைய மேனிபெஸ்டோ குழு தலைவர் ப சிதம்பரம் சரி, அருமையாக வடிவமைத்திருக்கிறாங்க. எங்களுடைய மல்லிகார்ஜுன கார்கே உள்பட நால்வர் கொண்ட குழு சரியான முறையில பல்வேறு மாநிலங்கள்ல எல்லா மாநிலத்துடைய கருத்தையும் கேட்டு எந்தெந்த மாநிலங்களுக்கு எது மாதிரியான அரசியல் சூழ்நிலைகள் இருக்கு, அரசியல் தேவைகள் இருக்கு, பாஜக எது மாதிரி மாநிலங்களுக்கு எல்லாம் அழுத்தம் கொடுக்கிறது, கொள்ளைப்புற அரசியல் செய்கிறது, இதை எல்லாத்தையும் நன்கு அறிந்து தெரிந்து உருவாக்கப்பட்டதே congress கட்சியின் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை. அப்ப உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு மாநிலத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு. இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீட்டு, சியூடி இதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை. அனிதா போன்ற மிகப்பெரிய மாணவிகள் எல்லாம் நம்ம இழந்தோம். அப்ப இன்றைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அன்றைக்கு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னால எங்கள்கிட்ட மர்மம் இருக்கு, மர்ம சாவி இருக்குன்னு சொன்னார்ல, இதுதான் எங்களுடைய மர்ம சாவி. காங்கிரஸை ஆளும் கட்சியாக ஆக்கி நீட்டை ஒழிப்பதுதான் உதயநிதி ஸ்டாலின் அன்றைக்கு சொன்ன சாவி. அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இன்னைக்கு பாஜகவுடைய பொய் பிரச்சாரங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆயிடுச்சா? இதைதான் அன்றையில இருந்து சொல்றோம், அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. கால கால சூழ்நிலைகள் மாறும், ஆட்சி மாறும், காட்சிகளும் மாறும். இதை தாண்டி மாநிலங்களுக்கான அனைத்து உரிமைகளும் அந்த அந்த தேசிய பட்டியலில் இருந்த இந்த படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய என்இபி என்இபி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநிலத்துடைய லிஸ்ட்ல வச்சுக்குவோம். அதே மாதிரி G S T two point zero G S T குறித்து மறுபரிசீலனை செய்து எதெல்லாம் ஜிஎஸ்டிக்குள் வர வேண்டாம், எதெல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ள வரக்கூடாதுன்ட்டு மறு வடிவமைப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? வரக்கூடிய காலங்கள்ல ஜிஎஸ்டி பெட்ரோல் டீசலுக்கும் வரப்படும். congress கட்சி அதான் சொல்றாங்க.
இன்றைக்கு நாங்க கேள்வி கேட்கிறோம்ல, நூத்தி நாற்பது ரூபாய் கச்சா எண்ணெய் டாலருக்கு ஒரு பீப்பாய் விற்கும் போது எழுபது ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்னைக்கு எண்பது ரூபா வந்துருச்சு. ஏன் நூறு ரூபாய்க்கு விற்கிறீங்க பெட்ரோல அப்படின்னு congress கட்சியாக நாங்க தான் கேட்கிறோம். எங்க எக்ஸ் பினான்ஸ் மினிஸ்டர் தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் கேட்கிறார். அப்ப இதெல்லாம் நாங்க நாடாளுமன்றத்துல பேச மாட்டோமா? வரக்கூடிய ஆட்சி congress கட்சியோட ஆட்சியாக இருக்கும், அதில் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பாக பெட்ரோல் டீசல் விலை குறித்து மற்றும் எரிவாயு விலை குறைப்பு எல்லாம் நடைபெறும் தெல்ல தெளிவாக.
ஆனால் அண்ணாமலை அவர்கள் சொல்றாருல, இளைஞர்கள் வேலையோடு தான் இருக்கிறாங்க, rahul gandhiயும் சரி ப சிதம்பரம் சரி ரெண்டு பேருக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறதுனால தான் வேலையின்மை பற்றி தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது என்னால இந்த வேலையை பார்க்க முடியாதுன்ட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்தவர்லாம் வேலையை பத்தி பேசல, என்ன வகையில நியாயம் இருக்கு? இல்ல இவர் பேசுற எதுங்க உண்மை? அண்ணாமலை பேசுறதுல ஏதாவது உண்மை இருக்கா? ஒரு பாமர மக்கள்கிட்ட இன்னைக்கு போய் நாங்கெல்லாம் தேர்தல் களத்துல இப்ப கூட இருக்கிறோம், தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். நாங்க பாக்குறோமே, நாங்க அண்ணாமலையுடைய கோயம்புத்தூர் சட்டமன்றத்துல போய் பார்த்தோமே, கோயம்புத்தூர்ல அவர் எந்த இடத்த பிடிப்பாருன்ற பாருங்க. மூணாவது இடமா நாலாவது இடமான்றது வரக்கூடிய ஜூன் மாசம் தெரிய போகுது பாருங்க. பொய் பிரச்சாரங்கள் இருபத்தஞ்சு சதவீதம் சொன்னாங்களே, அதாவது அண்ணாமலை என்ற பொய் பிம்பம் வீழ்ந்து மடியும். மக்கள் விரோத பாஜக அரசு மக்களாலே துடைத்து எறியப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, மக்கள் மிக கோபமாக இருக்கிறாங்க பாஜகவுக்கு எதிராக. மக்கள் அனைத்து உண்மைகளும் தெரிஞ்சிருக்கிறாங்க. இவங்க இருநூறு ரூபா குறைச்சத தெல்ல தெளிவா சொல்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இது ஒரு bjpயோட யுக்தி. வரக்கூடிய காலங்கள்ல தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபா மாத்திடுவாங்க, அதுக்கு எலெக்ஷன்ல குறைக்கிறாங்க அப்படின்னு நாங்க பிரச்சாரம் பண்ணல. மக்கள் வழியெடுங்கும் congress கட்சி பிரச்சாரம் செய்யக்கூடிய எல்லா தொகுதியிலையும் நீங்க போய் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் congress கட்சிக்கும் மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடை கட்டுறாங்க. நாற்பதற்கு நாற்பது தொகுதியும் வெற்றி பெறுவோம், வெறும் வாயில சொல்லல. முப்பத்தி ஒன்பது தொகுதி தமிழகத்துல, ஒரு தொகுதி புதுச்சேரியில. congress உடைய அறிக்கையில பாருங்க, புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கூட போட்டிருக்கோம். மக்கள் எல்லாம் தனி மாநில அந்தஸ்தை தான் பல ஆண்டுகளா புதுச்சேரியில கோரிக்கை வச்சுக்கிட்டு வராங்க. எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் நாராயணன் அவர்களும் சொன்னாரு. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இன்றைக்கு பாஜக அரசு மக்கள் விரோத அரசு, மக்களுக்கு ஏற்படுத்திய அனைத்து அநீதிகளுக்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் இந்த congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கை. இது வந்து ஒரு தேர், நாங்க மக்களை கவர்றதுக்கு இல்லைங்க. மக்களை எந்தெந்த இடத்தெல்லாம் மக்களுக்கு எதிராக செயல்பட்டதோ பாஜக, அதையெல்லாம் மக்களுக்கு ஆதரவாக தயாரிச்சிருக்கிறோம், மக்களுக்கு தேவையானதை தயாரிச்சு கொடுத்திருக்கிறோம். அப்ப மக்கள் அதுக்கு தானே ஆதரவு தெரிவிப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, அண்ணாமலை சொல்றாருல, போற அக்னி வீரர்கள் திட்டத்தையும் நாங்க வாபஸ் வாங்குவோம்னு சொல்லிட்டோம். அக்னி வீரர்களுக்கு அங்க எங்க எது மாதிரியான எதிர்ப்புகள் கிளம்புச்சு? மக்கள் எல்லாம் ஆதரவு இல்லை நிலைப்பாடோடு இருந்தாங்களா? ஏன் விலைவாசியோட உயர்வு எந்த அளவு பிரச்சனை இருந்துச்சு? விவசாயிகளை சுற்று கொண்ட அரசு பாஜக அரசு. விவசாயிகள் என்ன உங்கள்ட்ட வந்து காசு கேட்டாங்களா, இல்ல டொனேஷன் கேட்டாங்களா, இல்ல உங்களை மாதிரி எலக்டோரல் பாண்ட்ல பல கோடி கொள்ளையடிச்சாங்களா? உங்களுக்கு அவர்களால் பிரயோஜனம் இல்ல. பல கோடிக்கு எலக்ட்ரல் பாண்டு மூலியமாக நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு விவசாயிகளுக்கு சக்தி இல்ல. அதனால நீங்க அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு இல்ல. இதே எலக்டோரல் பாண்டு மூலியமாக பல ஆயிரம் கோடி நன்கொடைகள் பெற்ற கம்பெனிகளுக்கு எல்லாம் பல ஆயிரம் கோடியை கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறது பாஜக அரசு.
பதினாறாயிரம் கோடிக்கு மேல கடன் தள்ளுபடி. விவசாயிக்கு ஐநூறு ரூபாய் குறைக்க மாட்டீங்க சார். விவசாயிகள் ஒரு நாளைக்கு ஆறு பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று என்சிஆர்பி டேட்டா. அப்ப எது மாதிரியான போக்க இன்றைக்கு விவசாயிகளுக்கு மீதும் விவசாயிகளை தாண்டி இன்னைக்கு தினக்கூலிகள் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரம் பேர் பசியும் பட்டினியுமாக தினக்கூலிகள் என்னது உணவின்றி இருக்கிறாங்கன்ட்டு தினமும் எந்த இடத்துல கொண்டு போய் இந்திய நாடை வச்சுட்டீங்க நீங்க? அப்ப எங்களுடைய கேள்வி என்ன எழும்புது, நீங்க உண்மையான மக்களுக்கு ஆதரவான அரசாக இருந்தால் மக்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் செஞ்சிருக்கணும், நலத்திட்டங்களை செஞ்சிருக்கணும். எப்படி நலத்திட்டங்களை செஞ்சீங்க? பெரிய பெரிய அதானி, அம்பானி போன்ற பெரிய பெரிய நிதி நிறுவனங்களுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் அதன் முதலாளிகளுக்கும் ஃபேவரிசமான ஆட்சி தான் பாஜக அரசு. பாஜக என்பது மூன்று வார்த்தை தான், ஊழல் என்பது மூன்று வார்த்தை தான். அதனாலதான் சொல்றேன் ஆரம்பத்துல இருந்தே, ஊழல் என்றால் பாஜக, பாஜக என்றால் ஊழல். இதுல எந்த வகையான மாற்று கருத்துமே கிடையாது. இதை நாங்க சொல்லல, மக்கள் நல்லா நன்கு அறிந்திருக்கிறாங்க. விவசாயிகளுடைய போராட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க என்ன கேக்குறாங்க? The minimum supportive price, குறைந்தபட்ச ஆதரவு விலைய நிர்ணயம் செய்யுங்க. சுவாமிநாதனுடைய கமிட்டி என்ன பண்ணுச்சு? அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய விலையும் பிப்டி பர்சன்ட் அவங்களுடைய இந்த உற்பத்தி செய்யக்கூடிய விலையில இருந்து அடிஷனல் ப்ராஃபிட் வச்சுக்கலாம். பலாயிரம் கோடி நிதி நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி கொண்டு போன போது வாய்ப்பத்தி அமைதியாக இருந்த பாஜக அரசு விவசாயிகள் உழைத்து தன் வேர்வையினால் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம அன்றாட உபயோகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருளுக்கு கேட்கக்கூடிய அந்த லாபத்தை ஈட்டுக்கிறதுல என்ன பிரச்சனை? அதையும் நாங்க சொல்லிட்டோம். The minimum supportive index price will be there in uh, Congress manifesto. நாங்கள் அதாவது குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சுவாமிநாதன் கமிட்டியுடைய அறிக்கை ஏற்று அதை சட்டமாக ஆக்குன்றது எங்களுடைய அறிக்கை. நீங்க இதுல இருந்து என்ன என்ன தெரிகிறது நல்லா பாருங்க. பாஜக எது மாதிரியாக அநீதிகள் எல்லாம் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் சட்டங்களாக கொடுத்ததோ அதற்கு எதிராக மக்களோடு மக்களாக நிற்கிறது congress கட்சி. அதை தான் இன்னைக்கு பார்க்க முடியும்.
இன்னொரு புறம் பாஜகவும் தேர்தல் அறிக்கை அந்த பணிகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியாகும்னு சொல்லப்படுது. ஆனால் தமிழகத்துக்கு வர இருந்ததாக சொல்லப்பட்ட amitshah அவர்கள் தொடர்ந்து ரெண்டு முறை அந்த பயணம் ரத்தாகுது. ஏன்னா உத்தரப்பிரதேசம், குஜராத், பீகார், மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல பாஜக கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு. அதனால தமிழ்நாட்டில் போய் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லப்படுது. இன்னொரு தரப்புல தமிழ்நாட்டில் போதுமான அளவு ஏற்பாடுகள் இன்னும் செய்யப்படலை, அதனால தான் வரல அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுங்க, தோல்வி உறுதி ஆயிடுச்சு அப்படின்னா பாஜக அந்த மாநிலத்தை கலைச்சி விட்டுரும். இது வந்து வரலாறு. நீங்க பல இடத்த நான் காட்டுறேன் பாருங்க. மகாராஷ்டிரால இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் கழட்டி விட்டாங்களா? இங்க இருக்கக்கூடிய ஓபிஎஸ்க்கு பலாப்பழம் சின்னம் கொடுத்து அனுப்பிட்டாங்க.
பாத்தீங்கல்ல, பலாப்பழம் சின்னம் கொடுத்திருக்காங்க சார். பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த ஒரு தலைவரை பலாப்பழம் சின்னம் கொடுத்ததுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக கட்சி. பாஜக கட்சியை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களை நடுத்தெருல விட்டு போயிடும். மக்களையும் அப்படிதான் விட்டாங்க. மக்களையும் பத்தாண்டு காலமாக நடுத்தெருவில் விட்டது பாஜக கட்சி, மக்கள் விரோத கட்சி. அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், நீங்க இவ்வளவு நாளா யாரெல்லாம் ஆதரவு நிலைப்பாடோட வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாம் உங்க கையில ஏன் இல்ல? உங்களுடைய குஜராத் மாடல் நீங்களே குஜராத்துக்குள்ளேயே கட்சிக்குள்ள மிகப்பெரிய மோதல் போக்கு நடைபெறுது. மகாராஷ்டிரால நீங்க வெற்றி பெற முடியாதுன்னு கருத்து கணிப்புகள் தான் சொல்லுது. உத்தரப்பிரதேசத்திலேயே நீங்க பாருங்க, போன முறை அறுபத்தி மூணு சீட் எடுத்தாங்க. இந்த முறை பாதிக்கு பாதி congress கட்சியுடைய கூட்டணியை ஆக்கிரமிக்கும் பாருங்க. கருத்து கணிப்புகள்லாம் யார் பக்கம் சாதகமாயிட்டு இருக்குது தெரியுதுல்ல? இவங்களுக்கு கடத்த கடைசியா சொல்ல போனா பின்னங்கால் பிடரி எடுத்து congress கட்சி உடைய தாக்குதலை தாங்க முடியாமல் பாஜக ஓடும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. தேர்தல் களம் இதுதான். நாங்க தேர்தல் களத்துல பாக்குறோம். Not only in Tamil Nadu sir, எல்லா மாநிலங்கள்லயும். நீங்க பீகார்ல என்ன பண்ணீங்க? நிதிஷை கையில் எடுத்தீங்க, நிதிஷ் அகேன்ஸ்ட் ஆயிட்டாரு, ஓகேவா, முடிஞ்சு போச்சு. இவங்க ஆர்ஜேடியோ கூட்டணி வச்சுட்டாங்க, மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடு வந்துருச்சு. அங்க ஏக்நாத் ஷிண்டே கையில் எடுத்தீங்க, இவங்க தாக்கரேவும் பிளஸ் வந்து தேசியவாத congress சரத்பவாரையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. நீங்க அஜித் பவார் வச்சு அரசியல் பண்றீங்க, அதுவும் முடிஞ்சு போச்சு. அப்ப மகாராஷ்டிரா காலி, பீகார் காலி, குஜராத்ல ஆல்ரெடி உங்களுடைய இரண்டு மூணு வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கப்பட்ட பல வேட்பாளர்கள் எல்லாம் தேர்தலே போட்டியிட மாட்டேன்றாங்க. அப்ப ஏன் போட்டியிட மாட்டேன்றாங்க? ஏங்க, இன்றைக்கு ஒரு வேட்பாளர் அறிவிச்சா வெற்றி பெறுவோம்னு தெரிஞ்சா யாராவது வேட்பாளர் என்னது இதுல இருந்து நீ நீக்கிடுங்க, நான் போட்டியிட விரும்பலன்னு சொல்லுவாங்களா? வேட்பாளர் எல்லாரும் என்ன அர்த்தத்துல வந்து போட்டியிட வருமா? தான் எம்பி ஆகணுன்ற எண்ணத்தோட தானே வராங்க. அப்ப மக்களை மக்களை நேரடியா சந்திக்க முடியல. பாஜக கட்சின்ற ஒரு டேக கட்டிட்டு போனாலே கல்லடித்து துரத்துக்கிற நிலைமை இருக்குது. இன்றைக்கு தமிழகத்திலயும் பல இடங்கள்ல இருக்கு, வராதீங்கன்றாங்க, தொகுதிக்குள்ளேயே வராதீங்கன்றாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? அண்ணன் தம்பியாக தொப்புள் குடி உறவுகளாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை பிரித்தாலும் சூழ்ச்சி நீங்க செய்யறீங்க, அதை நாங்க ஏத்துக்கொள்ள மாட்டோம்னு தமிழக மக்கள் சொல்றாங்க. இந்திய மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. இந்தியாவே விழித்துக் கொண்டது, இந்தியாவே ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. india alliance, india கூட்டணியின் பக்கம் திரும்பியும் இந்திய மக்கள் திரும்புகிறார்கள். இதுதான் நம்ம கள நிலவரமாக பார்க்க முடிகிறது. அதனால் வரக்கூடிய ஆட்சி எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi அவர் பிரதமர் ஆவார். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இதே முப்பத்தி ஒன்பது தொகுதியும் நாற்பது தொகுதியும் கூட்டணியோடு வெற்றி பெறுவோம். india alliance இன்றைக்கு மாபெரும் கூட்டணியா வலுவெடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் அரியணை அமரும். இதில் மாற்று கருத்தில்லை. மக்கள் விரோத ஆட்சியை மக்களே தொடைத்து எறிவார்கள்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.